மதுரை அன்னை மீனாட்சி, அன்னை மீனாட்சி அவளுடைய அரசாட்சி, பேசும் தெய்வம், அன்பு தெய்வம், அரவணைக்கும் தெய்வம், ஆத்தா மீனாட்சி, அம்மையே மீனாட்சி. அடுத்து அவள் திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்தில் அரசாட்சி செய்த பெண் திருக்கல்யாணம். எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை வெட்கம், முகத்தில் எத்தனை வெட்கம். ஆஹா! மீனாட்சி கோபுரங்கள், மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரங்கள். East tower, south tower, தங்க கலசங்கள், கிளிக்கூண்டு மண்டபம். இது உள்ளே இருக்கிற மீனாட்சி திருக்கல்யாணம் சிற்பங்கள், சிலைகள் உள்ளே இருக்குது மண்டபத்துக்குள்ள. எத்தனை சிலைகள், எத்தனை அழகு. இது திருப்பரங்குன்றம், மதுரைக்கு பக்கத்தில் திருப்பரங்குன்றத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த மேல் பகுதி மட்டும்தான் தெரியும், இது கீழே இருக்கிறது தெரியவே தெரியாது. இது இவன் முருகன் தான் தெரியும், வள்ளிதெய்வம் தெரியும், இது மட்டும்தான். இதையே நம்ம கூர்ந்து கவனிச்சா தான் தெரியும். ஏன்னா அங்கே லைட் வெளிச்சம்ல சூடதீபாரணை காட்டும்போது இவங்களுக்கு மட்டும்தான் காட்டுவாங்க, இவங்களுக்கு மட்டும் இதெல்லாம் காட்ட மாட்டாங்க. இதுதான் தெரியும். நான் கவனித்து பார்த்தா தான் இதெல்லாம் தெரியும். தெய்வான திருமண கோலம், இது முருகன் தெய்வானை திருமண கோலம். இவர் திருமலை நாயக்கர், திருமலை நாயக்க மன்னர், அவருடைய மனைவியார். இது அழகர் கோவில், இது திருப்பரங்குன்றம். அழகர் கோவில் பழமுதிர் சோலைன்னு சொல்லலாம். அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கும் வீணை வாசிக்கும் பெண், அழகான தோற்றம். இங்கே நடராஜன் இரு வடிவங்கள். நடராஜர் எப்பொழுதும் வலது காலை ஊன்றித்தான் மதுரையில் கால் மாறி ஆடிய நடனம்.
எப்பொழுதும் இடது காலை தூக்கி வலது காலை, இதுதான் எப்பொழுதும் இருக்கக்கூடிய மற்ற கோயில்களெல்லாம் இருக்கக்கூடிய அம்சம் இடது காலை தூக்கி நடனம் ஆடுவது. ஆனால் மதுரையில் மட்டும் பாண்டிய மன்னன் கேட்டுக்கொண்டதற்காக இடது கால் ஊன்றி வலது காலை தூக்கி நடனம் ஆடுகிறார். அந்த காட்சி. இந்த சிலைகள் இப்படி படங்கள் கூட மதுரையில் கிடைப்பதில்லை. படங்களும் இல்லை, சிற்பம் சிலைகளும் இல்லை. செய்கிறவர்கள், படம் போடுகிறவர்கள் மதுரை நடராஜர் என்று இந்த படத்தையும், இதை சிதம்பரம் நடராஜர் என்றும் சொல்லலாம், மதுரை நடராஜர் என்று படத்தையும் போடலாம், சிற்பமும் செய்யலாம். செய்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் வாங்குவதற்கு. மதுரை முழுவதும் தேடி பார்த்து இந்த வலது கால் தூக்கி ஆடும் நடனம் ஆடும் காட்சி தெரியவில்லை. இது பிச்சாடனர். சன்னதியின் பின்னால் சுற்றி வரும்போது பார்த்தால் பிரகாரத்திலே பிச்சாடனர் இருப்பார். அவர் பிச்சாடனர். குரத்தி பக்கத்திலேயே இருக்கும் குறவர். அந்த குறவன் குரத்தியாக மீனாட்சி அம்மையே வேடம் தாங்கியிருக்கிறார். அதனால் அது அந்த படம். இது தெற்கு வாசல் கோபுரம். மதுரை கோபுரங்களிலேயே உயர்ந்த கோபுரம், உயரமான கோபுரம் தெற்கு வாசல் கோபுரம். நிறைய சிற்பங்களுடைய கோபுரம் தெற்கு வாசல் கோபுரம். முக்குருணி விநாயகர். இவர் தெப்பக்குளம் தோண்டையில் தெப்பக்குளத்தில் மணல் எடுத்து மண் எடுத்து தான் அந்த 3 மண்டபங்கள், அதாவது சுவாமி சன்னதியில் இருக்கிற மண்டபம், அதன் முன்னால் இருக்கிற மண்டபம், அப்புறம் புது மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. அதை தோண்டும் போது கிடைத்த அந்த விநாயகர் முக்குருணி விநாயகர். அவர் ஏனென்றால் அவருடைய உயரத்துக்கு ஒரு கொழுக்கட்டை செய்ய வேண்டும் என்று முக்குருணி அரிசி 18 படி அரிசி மாவில் ஒரே கொழுக்கட்டையாக செய்து விநாயகர் சதுர்த்தி என்று அவருக்கு படைத்து விட்டு அதை செதுக்கி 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 வருகிறவர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்கள். அது சிற்பக்கலை நயமிக்க சிலைகள். அதெல்லாம் ஊன்றி பார்த்தா தான், கவனித்து பார்த்தா தான் என்ன இருக்குது என்னன்னு தெரியும்.
இதெல்லாம் நிறைய எடுத்து சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு நேரம் கிடைக்காதனால படமாக போட்டு காட்டிடுறேன். இது ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் கிடையாது, 985 மண்டபம் கால் தான் இருக்குது. ஆனால் ஆயிரங்கால் மண்டபம்னு பேர். 15 கால் இருக்கிற வேண்டிய இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது. அது ஒரு மண்டபம் இருக்கிறது. இந்த 985 என்பது கூட விஞ்ஞானத்தில் ஒரு எண் என்று கூறுகிறார்கள். விஞ்ஞானத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டது என்று சொல்கிறார்கள் இந்த கோயிலை கூட. கெப்ளேர் என்ற ஒரு விஞ்ஞானி அவ்வாறு கூறியிருக்கிறார். மதுரை, மதுரை மனதை விட்டு அகலாத மதுரை. மது ரை, மது என்றால் அமிழ்தம், அது ரை, ரெயின் மழை மாதிரி, அமுதம் மழை மாதிரி பொழிந்ததுனால் மதுரை என்று ஆனது இல்லையா? அந்த மதுரை மனதை விட்டு அகலாது. பாருங்கள். நன்றி, வணக்கம்.